ஆனால் அந்த ஆழத்தின் ரகசியம் என்னன்னு கேட்டால், இழக்க நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும். என்ன இழப்பு? ஐயா இதுதான் எனக்கு ஜீவாதாரம். இஸ்ரேல் புத்திரரை பொறுத்த வரைக்கும் ஜீவாதாரம் சாப்பாடு, வேலை, வேலை, சாப்பாடு, வேலை, சாப்பாடு, வேற ஒன்றும் தெரியாது. என்று பெரும்பான்மையான தேவநாமம் தரிக்கப்பட்டவர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம மட்டும் என்ன விசேஷமானவர்களானா? வேதம் அப்படி தான் சொல்ற, நீங்கள் விசேஷமானவர்கள், உணவுக்காக நீங்கள் வருத்தப்படக்கூடாது. காட்டு புஷ்பங்களையும் காட்டு புறாக்களை காட்டிலும் ஆகாயத்தில் பறக்கிற பறவைகளையும் காட்டு புஷ்பங்களை காட்டிலும் நம்ம விசேஷமானவர்கள். அது என்ன, அதையெல்லாம் கர்த்தர் போஷிக்கிற பொழுது நம்ம கர்த்தர் போஷிக்கிறோம். நீங்கள் உணவுக்கு வேலை செய்யக்கூடாது, அதற்கு மேலே நீங்கள் காணப்பட வேண்டும். உங்களுடைய கண்ணோட்டம் எல்லாம் உணவுக்கோ அல்லது உறைவிடத்துக்கோ அல்லது வஸ்திரத்துக்கோ நம்ம வேலை செய்யக்கூடாது. அது அடிமைகள் செய்கிற காரியம். நம்ம அதற்கு மேலே நம்முடைய கண்ணோட்டம் இருக்கணும். அது ஆழம். அப்படியே பேதுருனுடைய வழியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கூட அந்த மனுஷன் நாலு பேருக்கு வேலை கொடுத்தாரு, போட்டு போட்டால் நிரப்பினாரு, நாலு பேரை கூப்பிட்டாரு, வேலை கொடுத்தாரு. வரும்பொழுது அதை பகிர்ந்தும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. வேலை கொடுத்தா கூலி கொடுக்கணும் இல்லையா? பரந்த மனப்பான்மையை சொல்லுகிறது ஆழம் என்றா. இதை உதவிக்கு வந்தவர்கள் பேதுருக்கு முன்ன பின்ன தெரியாது. நீ ஆழத்தில் போகிற பொழுது உனக்கு என்னென்ன மனுஷர்கள் வருவாங்க. ஆனா இதை நீ அழித்தால்தான் உனக்கு நல்ல ஜனங்களை கர்த்தர் காட்டி கொடுப்பா. எதை? பார்வோனை அழித்தாதான். பார்வோனை அவனுடைய அவனுடைய ஐக்கியத்தையும் அவனுடைய தொடர்பில் இருந்தது என்ன? அந்த வேலை. பார்வோன் வேணாம், வேலை வேணும், எதுவுமே வேணாம் என்று முற்றிலும் ஒப்பு கொடுத்து இவர்கள் வந்த உடனே தான் பஸ்காவை கர்த்தர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஆழம். அன்று இரவே அற்புதம். விளையாட்டு இல்லை, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை என்பது. அதுல உத்தமம் இருந்ததுன்னா அற்புதம். நீங்க பாடுகிற பொழுது உங்களுக்கு உங்கள் ஆராதனை பாடல், உங்கள் துதி பாடல், உங்கள் வா உதட்டில் இருக்கிற அந்த பாடலை உனக்கு விடுதலை கொண்டு வரணும். போய் இன்னொரு மனுஷன்ட்ட ஜெபிக்கிறதுலாம் நேரம் இல்லை. இங்க ஒரு தலை இருக்கிறது, ஒரு தலைமை நமக்கு கொடுக்கப்பட்டது, அது சொல்லுகிறதை நான் கீழ்ப்படுகிறேன், அவ்வளவுதான். அந்த கீழ்ப்படிக்கிறது இருக்கிறதே அந்த சுபாவத்தில் அந்த தலைமையிலிருந்து வருகிற சத்திய வார்த்தை, அந்த சத்திய வார்த்தை எனக்கு விடுதலை தரும். கீழ்ப்படுகிற எனக்கு அது பரிபூர்ணத்தை தரும். கேட்கிற சத்தியம் எனக்கு விடுதலை தர வேண்டுமானால் கீழ்ப்படுதல் இடத்துல பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். அப்பொழுது பூரணம் பரிபூர்ணமாகும். நான் விளங்கும்படி தான் பேசுகிறேன், ரொம்ப கடினமான வார்த்தையை போட்டு பேசவில்லை. இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே நீங்கள் வருகிற பொழுது தான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்வோனின் ரதங்களை எகிப்து யாத்திராகமம் பதினைஞ்சு நாலில் வாசிக்கிறோம். பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்தில் தள்ளிவிட்டார். அவன் பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்தில் அழிந்து போனார்கள். யாத்திராகமம் பதினஞ்சு நாலு.